Taste Daily. Taste the Daily.
Bharat Ratna புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு நாளையொட்டி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. ராமநாதபுரம் வண்டிக்கார தெருவில் உள்ள எம்ஜிஆர் திருவுருவப் படத்திற்கு முன்னாள் அமைச்சர் மணிகண்டன் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் அண்ணா பேருந்து நிலையம் எதிரே நிறுவப்பட்ட எம்ஜிஆர் திருவுருவப் படத்திற்கு கழக மகளிர் அணி துணைச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி எம் ராஜலட்சுமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தூத்துக்குடி அண்ணா நகரில் அலங்கரிக்கப்பட்டிருந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு முன்னாள் அமைச்சரும் கழக வர்த்தகணி செயலாளருமான சீத்த செல்லப்பாண்டியன் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து டூவிபுரத்தில் உள்ள அதிமுக வர்த்தகணி அலுவலகம் மற்றும் தூத்துக்குடி பழைய மாநகராட்சி அலுவலக வளாகத்தில் உள்ள எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. காரைக்காலில் கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்தில் அமைந்துள்ள எம்ஜிஆரின் முழு உருவ சிலைக்கும் தந்தை பெரியாரின் ஐம்பத்தோராவது நினைவு நாளை ஒட்டி ஆட்சியர் அலுவலகம் எதிரே அமைந்துள்ள அவரது உருவ சிலைக்கும் அதிமுக மாவட்ட துணைச் செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான அசனா மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.